ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வீரர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் தற்போது இரண்டாவது ஓடிஐ போட்டி நடந்து கொண்டிருக்கும் போது gautham gambhir அவர்கள் ஹர்ஷித் ராணா அவர்களிடம் பேசிய ஒரு விஷயந்தான் தற்போது பார்த்தீங்கன்னா மேலும் அந்த ஒரு விஷயத்தை பெருசாக மாற்றிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது திறமையான பல மற்ற இந்திய வீரர்கள் இதனால் ரொம்பவே கொதிச்சு போயிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தற்போது மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணியில் வேகப்பந்து வீச்சாளர்கள் வரிசையில் ஹர்ஷித் ராணா அவர்கள் இடம் பெற்றிருந்தாங்க. முதல் ஓடிஐ போட்டியில் அவங்க நல்லா பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. இருந்த போதிலும் கொஞ்சம் அதிகமான ரன்களை அவங்க வாரி வழங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் அவங்க பார்த்தீங்கன்னா எக்கனாமியும் கிட்டத்தட்ட ஏழு ரன்கள் கிட்ட இருந்துச்சு. ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் தான் அவங்க வீழ்த்தியிருந்தாங்க. அவங்க வீழ்த்தின ஒரு விக்கெட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க பெவிலியன் நோக்கி நடந்து போகும்போது ரொம்பவே வந்து சோகமாக இருந்தாங்க. காரணம், அதிகமான ரன்களையும் வாரி கொடுத்து விட்டோம், விக்கெட்டையும் பெரிய அளவில் முக்கியமான விக்கெட்டை வீழ்த்தவில்லை அப்படின்னு சோகமாக இருந்தாங்க. ஆனால் டக் அவுட்டில் இருந்த தலைமை பயிற்சியாளர் gautham gambhir அவர்கள் எழுந்து வந்து அவங்களுக்கு கை கொடுத்து அவங்கள கட்டி அணைத்து, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அடுத்தடுத்த போட்டியில் நீ சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணு, கண்டிப்பாக சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நீ தான் வந்து பிளேயிங் லெவனில் இருப்ப, அதை நான் பார்த்துக்கிறேன், உன்னுடைய திறமையை நீ நிரூபி அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆறுதலாக பேசியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி மற்ற வீரர்களுக்கு எதிராக தற்போது gautham gambhir அவர்கள் செயல்படுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வீரர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தற்போது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே வருண் சக்கரவர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் ஸ்குவாடில் ஏற்கனவே அவங்க இடம்பெறாத சமயத்தில் திடீரென அவங்கள அணியில் சேர்க்கப்பட்டு தற்போது பிளேயிங் லெவலில் விளையாட வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் champions trophy தொடருக்கும் அவங்க அணியோடு அழைத்து செல்லப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தான் ஹர்ஷித் ராணா அவர்களும் தற்போது வேகப்பந்து வீச்சாளராக champions trophy தொடரில் களமிறங்கும் போது அவருக்கு பதிலாக சீனியர் வீரரான முகமது ஷமி, அப்படி இல்லைன்னா இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான ஹர்ஷ்தீப் சிங், இவங்க இரண்டு பேரில் யாராவது ஒரு ஆளை வெளியில் உட்கார வச்சுட்டு தான் ஹர்ஷித் ராணாவை உள்ளே கொண்டு வர முடியும். இதற்கு gautham gambhir அவர்கள் தயாராக இருக்காங்க. ஏற்கனவே கொல்கத்தா அணியைச் சேர்ந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா அப்படின்னு வரிசையாக பல பேர் வந்து அணியில் இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ஆல்ரவுண்டரான ரமன்தீப் சிங் அவர்களும் பார்த்தீங்கன்னா அணியில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தொடர்ந்து gautham gambhir அவர்கள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை சேர்ந்த வீரர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது தற்போது பெரிய அளவில் தற்போது எதிர்ப்பை கிளப்பி இருக்கு. ஹர்ஷித் ராணா தொடர்ந்து அதிகமான ரன்களை வாரி வழங்கி கொண்டிருக்காங்க. இருந்த போதிலும் அவருக்கு மட்டும் தொடர்ச்சியான வாய்ப்பு கிடைச்சு கொண்டே இருக்கு. ஆனால் முதல் தர போட்டிகளில் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற நட்ராஜன், சாய் சுதர்சன் போன்ற வீரர்களுக்கு அணியில் இடம் கிடைப்பதே கிடையாது. அதே போல் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கும் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைப்பதே கிடையாது. இப்படி இருக்கும்போது gautham gambhir அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தற்போது குற்றச்சாட்டை முன் வச்சு கொண்டிருக்காங்க. இருந்தாலும் இதையெல்லாம் காதுல வாங்காத gautham gambhir அவர்கள் அவங்களுக்கு பிடிச்சவாறு தான் தற்போது நடை நடந்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.